சார் வேலை வாய்ப்பே இல்லாமல் இருந்துக்கிட்டு இருக்கிறேன் சார், இருந்த வேலையும் போயிடுச்சு. 10 வருஷமாக ஒரு நிறுவனத்தில், ஒரு கார்ப்பரேட் நிறுவனத்தில் வேலை செய்துக்கிட்டு இருக்கிறேனுங்க. என்ன ஏதுனே சொல்லாமல் வேலையை எடுத்து விட்டானுங்க. வேறு பக்கம் போகிறதுக்கே வழி இல்லாமல் இருந்துக்கிட்டு இருக்கிறேனுங்க அப்படின்னா நிச்சயம் 1ஆம் தேதியிலிருந்து 14 தேதிக்குள்ளாரே வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துரும். ரெண்டு விஷயம் பாருங்க. படித்த படிப்புக்குண்டான உத்தியோகம், வாழ்க்கைக்கு ஏற்ற வளர்ச்சி, உழைப்புக்கு தகுந்த உயர்வு, இது ரெண்டுமே இந்த இந்த மாதத்தில் நிச்சயம் இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். அதில் மாற்று கருத்து கிடையாது. அது போக உங்கள் ராசிக்கு ரெண்டாவது பாவகத்தில் தனஸ்தானத்தை தனகாரகன் சொல்லக்கூடிய குரு பகவான் பார்க்கிறார். சார் இதுக்கு முன்னாடி தான் சார் இந்த கிரக நிலைகள் இருந்தது அப்படின்னா வாஸ்தவம் தானுங்க. ஆனால் செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி வரை உங்களுடைய ராசிக்கு ரெண்டாவது பாவகத்தை குரு பகவானுடைய பார்வை, சூரிய பகவானுடைய பார்வை, புதனுடைய பார்வை, கேது பகவானுடைய பார்வை, சுக்கிர பகவானுடைய பார்வை.